உன்னிடத்துல உரிமையோடும் உணர்வோடும் அண்ணன் கேட்கிறேன், நீ சாதி மதமா நிக்க போறியா, மொழி இனமா நிக்க போறியா? சாதி இனமாக நின்றா என்னை மறந்து, மொழி இனம்தான் முதன்மையானதுன்னா என் கூட வா. எனக்கு மதம்தான் வேண்டும் என்றால் எவனோடும் போ, அதை தாண்டிய மனிதம்தான் எனக்கு வேணும் அப்படின்னா என் கூட வா. நீ இங்க வா, நீ மனிதனை மட்டும் நேசிக்கிற கூட்டத்தில் பிறந்தவன் அல்ல, நீ உயிர்மை நேயன். டே, உலகத்துல எவன்டா சொன்னவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவன் உன்னுடைய பாட்டன் கணியன் பூங்குன்றன். சீன எந்திரிச்சான். சீன என் மொழி தெரியாதவன் பிசாசு, என் மொழி தெரியாதவன் முட்டாள், அறிவட்டவன். ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன். அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் சைத்தான் பிசாசுன்னா. எங்க பாட்டை ராமநாதபுரத்துல அப்படியே எந்திரிச்சான் ஒருத்தன், கணியன் பூங்குன்றன். எந்திரிச்சு என்ன சொன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா. கட்சி அரசியல் திமுக செய்வது, அதிமுக செய்வது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். எல்லாம் விளங்கிக்கணும். ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல், தேர்தலை சந்தித்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை மறந்துவிட்டு மக்கள் அரசியலை நோக்கி நகரணும். மக்களுக்கு தேவை என்ன? பாதை போடும். மக்களுக்கு என்ன தடையற்ற மின்சாரம் குடா. மக்களுக்கு தூய குடிநீர் விநியோகம் பண்றான். மக்களுக்கு என்னடா டேய், மக்களுக்கு நல்ல நஞ்சில்லாத உணவு, அதை நோக்கி போடா. இதுதான் மக்களுக்கான அரசியல். அது இருக்கா? இல்ல. மொழியை விட உலகத்தில் சிறந்த மொழி கிடையாது. உன்னை விட உலகத்தில் அறிவாளி கிடையாது. நீ திமிரா திருடா, நீ பயந்து நடுங்கிறான் இல்லையா தமிழன்னு சொன்னா? இப்ப என்னை பார்த்து எதுக்கு இவ்வளவு பேர் டென்ஷன் ஆகிக்கிறான், பயப்படுறான்? நான் என்ன பத்து ஆண்டு ஆட்சியில் இருந்துட்டேனா, இல்ல பல லட்சம் கோடி பணம் வச்சிருக்கேன்னா? ஒண்ணும் கிடையாது. பஞ்ச பராரி பை மக்கள் இந்த கூட்டத்தை பிச்சை எடுத்து தான் என் தம்பியை நடத்திப்பாங்க. புரியுதா? இந்த மண்டையை போட்டிருக்கான் பாரு படத்தை, இவன் ஆளுக்கு நூறு நூறுரூவா போட்டிருப்பான். இதுதான் என்னுடைய நிலைமை. ஆனா என்னை பார்த்து ஏன் பயப்படணும்? இந்தியன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான், திராவிடன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான். இல்லை, நாங்கள் தமிழர்கள் தான் பயந்துட்டான். ஏய் ஏய் அப்படி போகும்போது ஆ கோட்டை மட்டும் தொட்டு வந்துரு, ஆ பார்த்துக்கலாம். ஏறி அடி, பாயிண்ட் ரிசர்வ்ல இருக்கு, ஏறி அடி, ஏறி அடி, அடி ஆடுறா. டேய் மேலே ஏறா ஏறா, போன சுத்தட்டான தூக்குடா. அதுக்கு தான் நான் நிற்கிறது. புரியுதா?
நீ உன்னை நல்லா கவனிச்சுக்க. இந்த வருவதற்கு முன்பு அரசு பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவு. அரசு பள்ளிகள் மூடப்படுகிறது. ஐந்து பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் தான் அரசு பள்ளிக்கு வருகிறார்கள். கரும்பலகை இல்லை, கழிவறை இல்லை, விளையாட்டு திடல் இல்லை, மேற்கூரை இல்லை, ஜன்னலிலே கட்டை இல்லை, இந்த கர்மாதியிலே ஒன்றுமில்லை. தேர்ட் கிரேட் ஆசிரியர் சிற்றூர்களில் பள்ளிகளிலே மூன்றாந்தர ஆசிரியர்கள் பணி நியமனம். சமச்சீர் கல்வி என்ற வெற்று அறிவிப்பு. சமச்சீர் கல்வி அல்ல, சமச்சீர் பாடத்திட்டம். இங்கே சுரண்டையிலே படிக்கிற மாணவனின் கையில் இருக்கிற புத்தகம் சென்னையிலே படிக்கிற மாணவன் கையிலே அதே புத்தகம். ஆனால் அங்கே முதல் தர ஆசிரியர், அங்கே குளிரூட்டப்பட்ட அறை, அங்கே கரும்பலகை, அங்கே விளையாட்டு திடல், அங்கே கல்வி என்ன சொல்றது கழிவறை, எல்லா வசதியும் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, எல்லாம் இருக்கு. எனக்கு எதுவும் இல்லை. இங்க சமச்சீர் கல்வி முறை இல்லை, சமச்சீர் பாடத்திட்டம் தான் இருக்கு. சமச்சீர் கல்வி என்றால் அவனுக்கு இருக்கிற வசதி எனக்கு இருக்கணும்.